நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவிரா தமிழ் புக்கில், தேவிராவோட தமிழ் இலக்கியம் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா சங்க இலக்கிய தகவல்கள். இது வந்து யூனிட் 8லேயும் கவர் ஆகும், தமிழ்லேயும் கவர் ஆகும். ஸோ இதை படிக்கலாம். சங்ககாலம் கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சங்ககாலம் அப்படின்றது வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேறு கருத்து வேறுபாடும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழுக்கே உரிய இலக்கியங்கள் சங்க இலக்கியம். தமிழுக்கு உரிய இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள். அற இலக்கியம், பக்தி இலக்கியம். தமிழுக்கே உரிய இலக்கியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், அற இலக்கியம். சங்ககாலத்தில் பாடப்பட்டதால் சங்க இலக்கியம் என பெயர் பெற்றது. இது வந்து சங்க காலத்தில் பாடினதுனால இது சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. வச்சிரநந்தினி சங்கத்தில் தொகுக்கப்பட்டதால் சங்க இலக்கியம் என்று பெயர் பெற்றது என்று. இந்த வச்சிரநந்தியோட சங்கத்தில் இது தொகுக்கப்பட்டதுனால இது வந்து சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. இந்தியாவில் பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளில் இலக்கியங்களும் மிக பழமையானவை சங்க இலக்கியங்கள். இந்தியாவில் வந்து பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளிலே இலக்கியங்களுள் மிக பழமையானது எதுனா சங்க இலக்கியம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள். உயர்தனி தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள். 1 மினிட். தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள் உயர்தனி இலக்கியம் என்ற சிறப்புக்கு உரிய இலக்கியம் சங்க இலக்கியம். திணை இலக்கியம் எனப்படுவது சங்க இலக்கியம். அப்போது சங்க இலக்கியத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திணை இலக்கியம். திணையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைனா எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, சங்க காலத்துலலாம் ஏன் சாப்பாட்டுக்கு பதில் என்ன சாப்பிடுவாங்க, திணை அரிசி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அகப்பாடல் அனைத்து பாத்திரங்களையும் கூறும். அகப்பாடல் அனைத்தும் பாத்திர கூற்றுகள். அகப்பாடல் அப்படின்றது எல்லாமே பாத்திரத்தோட கூற்றுகள். புறப்பாடல் அனைத்தும் புலவர் கூற்றுகள். அகப்பாடல் எல்லாமே பாத்திரத்தோட கூற்றுகள், புறப்பாடல் எல்லாமே புலவர் கூற்றுகள். உள்ளுரை இகழ்ச்சி நிறைந்த இலக்கியம் சங்க இலக்கியம். இதில் வந்து சங்க இலக்கியத்தில் உள்ளுரையும் இகழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். சங்க இலக்கியத்திற்கு பதினெண் மேற்கணக்கு என்ற பெயரும் உண்டு. சங்க இலக்கியத்தை என்ன சொல்லுவாங்கன்னா பதினெண் மேற்கணக்கு என்றும் பெயரும் உண்டு. கணக்கு என்பதற்கு நூல் என்று பொருள். கணக்கு அப்படின்னா நம்ம மேக்ஸ்ன்னு நினச்சக்கூடாது, நூல். மேற்கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்களா, இந்த இடத்துல கணக்கு மென்ஷன் பண்ணுறது என்னென்னா நூலை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. கணக்கு என்பதற்கு அறம் என்ற பொருளும் உண்டு என்பார் ரத்தின சபாபதி. இப்போ வந்து கணக்கு அப்படின்றதுக்கு நூல் அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குது. ஆனால் ரத்தின சபாபதி அப்படின்ற ஒரு பர்சன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கணக்கு என்பதற்கு அறம் என்ற பொருள். கணக்கு அப்படின்றது வந்து அறம் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்கன்னா ரத்தின சபாபதி சொல்கிறாரு. சங்க இலக்கியத்தை சான்றோர் செய்யுட்கள் என்பர். சங்க இலக்கியத்தை சான்றோர்னா செய்யுட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செய்யுட்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வாறு சொன்னவர் தொல்காப்பியர், உரையாசிரியர், பேராசிரியர் ஆவார். சங்க நூல்கள் இலக்கியங்கள் என்று முதலில் சொன்னவர் களவியல் உரையாசிரியர் நக்கீரர். சங்க நூல்கள் இலக்கியங்கள் என்று, சங்க நூல்கள்லாம் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல சொன்னது யாருன்னா களவியல் உரையாசிரியர் யாருன்னா நக்கீரர். நல்லா பார்த்துக்கோங்க, நக்கீரர் பற்றிலாம் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. யார் வந்து சங்க நூல்களை இலக்கிய நூல்கள், இலக்கியங்கள், சங்க நூல்களை எல்லாத்தையுமே இலக்கியங்கள்னு சொன்னது யாருன்னா நக்கீரர். இப்போ ஒன்ஸ் ரிவிஷன் பார்த்துக்கலாம். இதில் முக்கியமானது என்னென்ன மட்டும் பார்த்துக்கலாம். சங்ககாலம் அப்படின்றது கிமு 2ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரைக்கும். தமிழுக்கே உரிய இலக்கியங்கள் வந்து சங்க இலக்கியம், அற இலக்கியம், பக்தி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சங்க காலத்தில் பாடப்பட்டதுனால சங்க இலக்கியம், வச்சிரநந்தியோட சங்கத்தில் பண்ணால சங்க இலக்கியம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு கருத்து இருக்குது. பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளில் இலக்கியங்கள் மிக பழமையானது சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. திணை இலக்கியம்னு அழைக்கப்படுறதும் சங்க இலக்கியம் தான். அகப்பாடல் வந்து பாத்திர கருத்தாயும், புறப்பாடல் வந்து புலவர்களோட கூற்றுகளாகவும் இருக்கும். உள்ளுரை எழுச்சி அதிகமாக காணப்படுது. 18 மேற்கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து மேற்கணக்கு அப்படின்றதுக்கு வந்து நூல் அப்படின்ற பொருள். ஆனால் ரத்தின சபாபதி என்ன சொல்கிறாருன்னா கணக்கு அப்படின்றதுக்கு வந்து அறம் அப்படின்ற பொருளை சொல்கிறாரு. சான்றோர்கள் வந்து செய்யுட்கள்ன்றாங்க. அவ்வாறு சொன்னவர் தொல்காப்பிய உரையாசிரியர், பேராசிரியர். சங்க நூல்களை இலக்கியங்கள் சங்க நூல்கள் இலக்கியங்கள் என்று முதன் முதல்ல சொன்னது நக்கீரர் சொல்லிருக்கார். மேற்கணக்கு அடுத்து பாருங்க. மேற்கணக்கு என்பது வாழ்வியலை விரித்து கூறுவதன் மூலம் நீதிகளை கூறுவது. மேற்கணக்கு அப்படின்றது வந்து வாழ்க்கையை வந்து விரித்து கூறுவதன் மூலம் நீதிகளை கூறுவது. கீழ்கணக்கு என்பது வாழ்க்கையின் சாராம்சத்தை சுருக்கமாக சுட்டி நீதிகளை கூறுவது. இப்போ மேற்கணக்குக்கும் கீழ்கணக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, வாழ்வியலை வந்து விரித்து கூறுச்சுன்னா அது மேற்கணக்கு. அதே வந்து வாழ்வின் சாராம்சத்தை சுருக்கமாக சுட்டி நீதியை குறிச்சுன்னா அது கீழ்கணக்கு. அறமும் இன்பமும் சேர்ந்த நூல் சங்க இலக்கியம். அறமும் இருக்கும், அதில் இன்பமும் இருக்கும். அறம், பொருள், இன்பம் சொல்கிறாங்களா, அதில் பொருள் இல்லாமல் அறமும் இன்பமும் சேர்ந்த நூல் தான் சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழரின் அடையாளமாக விளங்குவது சங்க இலக்கியம். தமிழருக்கு தமிழர் அப்படின்ற சொல்கிறதுக்கே ஒரு அடையாளமாக இருக்கிறதே இந்த சங்க இலக்கியம் தான். எட்டு தொகையும் பட்டுப்பாட்டும் சங்க இலக்கியங்களாகும். சங்க இலக்கியம் சங்க இலக்கியம் சொல்கிறோம். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8 தொகை நூல்கள் இருக்குல்ல, 8, அதுவும் 10 பாட்டு நூல்கள் 10மே சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தொகை என்பது பல புலவர்கள் பாடிய பாடல்களை கொண்ட நூல். தொகை அப்படின்றது வந்து பல புலவர்கள் பாடின பாடல்களை கொண்ட நூல். பாட்டு என்பது தனி ஒரு புலவர் பாடியது. இப்போ 8 தொகை அப்படின்னும் போது தொகை அப்படின்றது வந்து பல புலவர்கள் பாடியிருப்பாங்க. அதே பாட்டு அப்படின்றது ஒரே ஒருத்தர் பாடியிருப்பார். 8 தொகை நற்றிணையினால் குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரந்த 8 தொகை அப்படின்னு சொல்லிட்டு 8 தொகையுள் அக நூல்கள் வந்து 5 இருக்குது. இந்த நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு.
புறநூல்கள் வந்து பார்த்திங்கன்னா 8 தொகையில் புறநூல்கள் வந்து 2 இருக்குது. பதிற்று 10, புறநானூறு. அதே 8 தொகை அகமும் புறமும் சேர்ந்தது வந்து பரிபாடல். 8 தொகையுள் பாடலால் பெயர் பெற்ற நூல் 2. அது வந்து என்னென்னா இந்த மாதிரி கேட்பாங்க. 8 தொகையில் பாடலால் பெயர் பெற்ற நூல் வந்து கலித்தொகை, கலிப்பா, அப்புறம் வந்து பரிபாடல், பரிப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பரிபாடலுக்கு பரிப்பாட்டு. அப்போ 8 தொகையில் பாடலால் பெயர் பெற்ற நூல் வந்து எதுனா கலிப்பாடல், கலித்தொகை, பரிபாடல். கலித்தொகை, பரிபாடல், களி பரி. ஓகேவா? 8 தொகையுள் காலத்தால் முந்தியது புறநானூறு. 8 தொகையில் ரொம்ப காலத்தால் ரொம்ப முந்தியது எதுனா புறநானூறு. 8 தொகையுள் காலத்தால் பிந்தைய நூல்கள் கலித்தொகையும் பரிபாடலும். இதே கலித்தொகை பரிபாடல் 2 இடத்துல பார்க்குறோம். ஒன்று வந்து என்னென்னா தொகையில் பாடலால் பெயர் பெற்ற நூல், அதில் இருக்க பாட்டால் பெயர் பெற்ற நூல் தான் கலித்தொகை பரிபாடல். அந்த மாதிரி 8 தொகையில் காலத்தால் பெயர் பெற்ற நூல் வந்து பிந்தைய நூல், காலத்துக்கு அப்புறம் வந்து கலித்தொகை பரிபாடல். அதே முந்தைய நூல் வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு. நெக்ஸ்ட் வேறு பெயர்கள். அகநானூறுக்கு என்னென்ன பாட்டுனா அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, அகநானூறு, இது நமக்கு தெரியும் தான். புறநானூறு புறம், புறப்பாட்டு, புறம்பு, புறம்பு நானூறு, இது கொஞ்சம் புரிய நமக்கு தெரியாது. அப்போ புறநானூறுக்கு இன்னொரு பேர் என்னென்னா புறம்பு, புறம்பு நானூறு, புறநானூறு புறம்பு நானூறு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நேம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Once revision. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேற்கணக்கு அப்படின்றது வந்து வாழ்வியலை விரித்து கூறும், கீழ்கணக்கு வந்து சுருக்கி விளக்கமாக கூறும், சுருக்கமாக சுட்டி கூறுறது. இன்பமும் அறமும் இன்பமும் சேர்ந்த நூல், அறமும் இன்பமும் சேர்ந்த நூல் எதுனா சங்க இலக்கியங்கள். தமிழருடைய அடையாளமாக விளங்குறது சங்க இலக்கியம். 8 தொகையில் 10 பாட்டும் சங்க இலக்கியங்களாக சொல்கிறாங்க. தொகை என்பது பல புலவர்கள் பாடுறது, அதே பாட்டு என்பது ஒரே ஒருத்தர் பாடுறது. 8 தொகையில் வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று 10, பரிபாடல், கற்றறிந்தார் கலியோடு, அகம்புறம் சொல்லிட்டு 8 இருக்குது. அந்த 8ல் வந்து ஒரு 5 வந்து அகநூல்களாகவும், 2 வந்து புறநூல்களாகவும், 1 வந்து அகம்புறம் சேர்ந்தது. அந்த அகம்புறம் சேர்ந்தது தான் பரிபாடல். அப்புறம் 8 தொகையில் வந்து பாடலால் பெயர் பெற்ற நூல் வந்து கலித்தொகை, பரிபாடல். அது மாதிரி ரொம்ப காலத்தால் பிந்தையது பார்த்திங்க, முந்தையது பார்த்திங்கன்னா முந்தையது வந்து புறநானூறு. அதே 8 தொகையில் காலத்தால் பிந்தைய நூல்கள் வந்து கலித்தொகை, பரிபாடல். அகநானூறுக்கும் புறநானூறுக்கும் வேறு பேர்கள். அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, புறநானூறுக்கு புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு அப்படின்னு சொல்லிட்டு வேறு பெயர்கள் இருக்குது. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா நற்றிணை. 8 தொகையில் வந்து நற்றிணை பார்க்க போகிறோம். நற்றிணை அப்படின்றது வந்து ஒரு அகநூல். இதில் வந்து 400 பாடல்களை கொண்டது. பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 175. சிற்றெல்லை 9 அடியாகவும் 12 அடியாகவும் இருக்குது. தொகுத்தவர் பேர் யாருன்னு தெரியல. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த மாறன் பாண்டியன் மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணை கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றியது. நற்றிணையோட கடவுள் வாழ்த்து யாரை பற்றினதுன்னா திருமாலை பற்றின கடவுள் வாழ்த்து தான் இருக்குது. திருமாலை பற்றின கடவுள் வாழ்த்து இருக்குது. பாடலில் தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் இந்த பாடலின் தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் தனிமகனார், தேய்புரி பழங்கயிற்றினார், வழிக்கண் பேதை பெருங்கண்ணகனார். தனிமகனார், தேய்புரி பழங்கயிற்றினார், விழிக்கண் பேதை, அப்புறம் வந்து பெருங்கண்ணனார். அடுத்தது செய்திகள். வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் காவிதி எட்டி. வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் காவிதி எட்டி. அடுத்து வந்து அன்னி மஞ்சிலி இருவரும் சிற்றரசர்கள். தொண்டி சேர நாட்டு துறைமுகம், கொற்கை பாண்டிய நாட்டு துறைமுகம், மாந்தை சேர நாட்டு கடற்கரை ஊர், மருங்கூர் பட்டினம் பாண்டிய நாட்டு கடற்கரை நகரம். மருத்துவன் அறவோன் எனப்பட்டான். மருத்துவன் அறவோன் எனப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கூறுற நூல் நற்றிணை. கணியன் என்பதற்கு ஜோதிடன் என்று பொருள். இந்நூலுக்கு முதலில் உரை எழுதியவர் பின்னத்தூர் நாராயணசாமி. அப்போ நற்றிணைக்கு முதலில் உரை எழுதியது யாருன்னா பின்னத்தூர் நாராயணசாமி. இது கேட்பாங்க, யார் வந்து நற்றிணைக்கு முதல்ல உரை எழுதுனா அப்படின்னா பின்னத்தூர் நாராயணசாமி. பின்னத்தூர் நாராயணசாமி. நற்றிணை. நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்று அமையா நம் நயந்து அருளி அப்படின்னு சொல்லிட்டு கபிலரோட பாடல். நாடி நட்பின் அல்லது நட்டு நட்டார் தம் ஓட்டி திறத்தே அப்படின்னா கபிலர். முந்தை இருந்து நாட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பார் நனி நாகரிகர். இது வந்து யாருன்னு பேரே தெரியவில்லை. இப்போ வந்து நீரின்றி அமையா உலகம். இப்போ நம்ம திருக்குறள்லையும் ஒரு லைன் வரும், நீரின்றி அமையா உலகம்னு போல தம்மின்றி அமையா நம் நயந்து அருளி அப்படின்னு சொல்லிட்டு கபிலர். நாடி நட்பின், நாடி நட்பின் அல்லது நட்டு நட்டார், நட்டு நாட்டார் தம் ஓட்டினார் திறத்தே அப்படின்னு சொல்லிட்டு கபிலர். பின்னத்தூர் நாராயணசாமி உரை எழுதியிருக்கார். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு முளை அறுத்த திருமாவுண்ணி. இது வந்து கேட்டிருக்காங்க நிறைய டைம். ஒரு முளை அறுத்த திருமாவுண்ணி மதுரை மருத நிலநகனார். ஒரு முறை அறுத்த திருமாவுண்ணி அப்படின்னா இது மதுரை மருத நிலநகனார். மருதை மருத நிலநகனார். நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமேன் அன்னை கூறின் புன்னையாது சிறப்பே அம்ம நானுது நும்மோடு நகையே அப்படின்றது பெயர் தெரியவில்லை. இதெல்லாம் வந்து நற்றிணை பாட்டு. அப்புறம் வந்து இளமையிற் சிறந்த வளமையும் இல்லை, பெயர் அறியவில்லை. இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசைவுடன் இருந்தோர்க்கு அரும்புணர்வு அப்படின்னா கரூர் கோசனார். கருவூர் கோசனார். சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்பும் பிரிது ஆகுவதாயின் மறகுவேன் கொல் என் காதலன் எனவே அப்படின்னு சொல்லிட்டு பெயர் தெரியவில்லை. கொண்ட கொழுநன் குடிவரன் முற்றென்னாம் கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளனான் அப்படின்னா போதனார்.
இது ரொம்ப ரொம்ப இந்த அடிகள்லாம் ப்ரீவியஸ் இயரில் இந்த அடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இது வந்து பிவைக்குள்ளே கேட்டிருக்காங்க. இதுவும் பிவைக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குறுந்தொகை. குறுந்தொகை வந்து அகம் நூல் ஒன்று, 400 பாடல்களை கொண்டது. 203 புலவர்கள் பாடியிருக்காங்க. நற்றிணையிலையும் 400 பாடல், குறுந்தொகையிலையும் 400 பாடல், 203 புலவர்கள் பாடியிருக்காங்க. சிற்றலை 4 எல்லை, பேரலை வந்து 8 அடிகளாகும். மொத்தம் 307 309 அடியில் இருக்கும் குறுந்தொகையில். தொகுத்தவர் யாருன்னா பொறிக்கும், தொகுப்பித்தவன் யாருன்னு தெரியல. அடுத்து வந்து கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து யாரை பற்றினதுன்னா முருகன். அதே வந்து நற்றிணையில் யாரை பற்றின கடவுள் வாழ்த்து இருக்குன்னா யார்? திருமாலை பற்றின பாடல் இருக்குது. குறுந்தொகையில் வந்து பார்த்திங்கன்னா முருகனை பற்றின பாடல் இருக்குது. பாடலால் தொடரால் பெயர் பெற்றவர்கள் அணிலாடு முன்றிலார், அணிலாடு முன்றிலார், காக்கை பாடினியார், குப்பை கோழியார், விட்ட குதிரையார், மீனை தூண்டிலார். முதன் முதலில் பதிப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளை. அப்போது குறுந்தொகையை முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னா சீவை தாமோதரம் பிள்ளை. நற்றிணையை முதன் முதல்ல பதிப்பிச்சது யாருன்னா யார்? ஃபஸ்ட்டு நாராயணசாமி. நாராயணசாமி, பின்னத்தூர் நாராயணசாமி. நற்றிணைனா பின்னத்தூர் நாராயணசாமி. குறுந்தொகை அப்படின்னு கேட்டாங்கன்னா சீவை தாமோதரனார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பதிப்பு உவே சுவாமிநாதையர். அடுத்தது பின்னாளில் வந்த உரையாசிரியர்கள் இந்நூலிலிருந்து மிகுதியான பாடல்களை மேற்கோள் காட்டியுள்ளனர். மிகுதியான பாடல்கள் எந்த நூலிலிருந்து மேற்கோள்னா குறுந்தொகை. பேராசிரியர் முதல் 380 பாடல்களுக்கும் நான் நச்சினார்க்கினியார் இறுதி 20 பாடல்களுக்கும் உரை எழுதினார் என்பர். அவை இன்று கிடைக்கவில்லை. அடுத்து வந்து செய்திகள். படைத்தலைவருள் சிறந்தவருக்கு கொடுக்கும் பட்டம் ஏனாதி. அங்கே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா காவிதி எட்டி. இப்படி கூட கேட்பாங்க. நற்றிணை குறிப்பிடும் வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் எது அப்படின்னா காவிதி எட்டி. இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா படையை நடத்துகிறாங்களோ அவங்கள சிறந்தவங்களுக்கு கொடுக்குற பட்டம் என்னென்னா ஏனாதி, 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 ஏனாதி. அடுத்தது வந்து நாணயங்களை பரிசோதிக்கும் அரசாங்க அலுவலர் வண்ணக்கன், வண்ணக்கன், வண்ணக்கன் என்று அழைக்கப்பட்டான். பரிசோதிங்கன்னா நல்ல கண் இருக்கணும்ல, அந்த மாதிரி வண்ணக்கன், இது வண்ணக்கன் எனப்பட்டான். அவங்க அரசாங்க உட்படு கரும தலைவன் வள்ளுவன் எனப்பட்டான். நன்னன் என்பவன் பெண் கொலை புரிந்த மன்னன். நன்னன் என்பவன் பெண் கொலை புரிந்த மன்னன். அகுதை என்பவள் ஒரு சிற்றரசன். அதியமானின் தலைநகரம் தகடூர், தருமபுரி. தகடூர் யாத்திரை என்ற ஒரு நூல் இருந்தது. அது இன்று முழுமையாக கிடைக்கவில்லை.
கொல்லிமலை தலைவன் வல்வில் ஓரி. கொல்லிமலை தலைவன் யாருன்னா ஓரி. அடுத்தது இம்மலையில் இருந்த பாவை கொல்லிப்பாவை எனப்பட்டது. பறம்புமலை தலைவன் பாரி. இத்திருக்கோவிலூரையும் முள்ளூரையும் ஆண்டவன் மலையமான் திருமுடிக்காரி. கரிகாலனுக்கு திருமாவளவன் என்ற பெயர் உண்டு. திருமாவளவன் யாருன்னா கரிகாலன். கரிகாலனுக்கு திருமாவளவன் பேர் இருக்குது. கரிகாலன் மகள் யாருன்னா ஆதிமந்தி. அப்போ கரிகாலனோட பொண்ணு பேர் ஆதிமந்தி. கரிகாலனோட இயற்பெயர் அவர் பேர் இருக்குது, அவர் வந்து திருமாவளவன். திருமாவளவனோட பொண்ணு பேர் வந்து ஆதிமந்தி. ஆதிமந்தியின் காதலன் ஆட்டனத்தி. இது வந்து ஒரு இதுவாகவே இருக்கும், ஆட்டனத்தி ஆதிமந்தின்னு. ஆட்டனத்தி, ஆட்டனத்தியின் ஒரே சேர மன்னன். ஆட்டனத்தி அப்படின்றது ஒரு சேர மன்னன். யாய் என்றால் என் தாய் என்று பொருள். ஞாய் என்றால் உன் தாய் என்று பொருள். தாய் என்றால் அவன் தாய் என்று பொருள். யாய் அப்படின்னா என் தாய், ஞாய் அப்படின்னா உன் தாய். ஞாய் அப்படின்றது உன் தாய், யாய்னா என் தாய், தாய் அப்படின்னா அவன் தாய். எந்தை என்றால் என் தந்தை என்று பொருள். நுந்தை என்றால் நும் தந்தை என்று பொருள். தந்தை என்றால் அவர்கள் தந்தை என்று பொருள். அவ்வை என்றால் அவர் எம் அக்காள் என்று பொருள். நுவ்வை என்றால் உம் அக்காள் என்று பொருள். தவ்வை என்றால் அவர்கள் அக்கா. குழல், அலகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை என்பன மகளிர் ஐவகை கூந்தல் ஒப்பனை. மகளிரோட ஐவகை கூந்தல் ஒப்பனை என்னன்னா குழல், குழல் மாதிரி குழல், அலகம், கொண்டை. இப்போ நமக்கு தெரியும் கொண்டை, நமக்கு தெரியும். குழல் கூட நம்ம கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. அலகம், பன்னிச்சை, துஞ்சை. அடுத்து வந்து ஓரி, குஞ்சி, குடுமி என்பன ஆணின் தலைமுடி. குஞ்சி, குடுமி, ஓரி. குடுமி தெரியும். குஞ்சி, ஓரி அப்படின்றது வந்து ஆணினோட தலைமுடி. ஆணுக்கு வந்து 3 விதமான தலைமுடி, பெண்களுக்கு வந்து 5. அதில் வந்து கொண்டை, குழல், அப்புறம் வந்து பனிச்சை, துஞ்சை, அப்புறம் அலகம். அதே ஓரி, குஞ்சி, அப்புறம் வந்து குடுமி, அதெல்லாம் வந்து பெண்கள் ஆண்களுக்கு. விழா காலங்களில் பெண்கள் ஆடும் கூத்து துணக்கை கூத்து. துணக்கை கூத்து விழா நடக்கும்போது பெண்கள் ஆடும் கூத்து வந்து துணங்கை கூத்து. துணங்கை கூத்து. சூலத்தை ஏந்தி உள்ள பெண் தெய்வம் சூலி. சூலத்தை வச்சிருந்தா அது பேர் சூலி, அந்த தெய்வத்து பேர் சூலி. அதே வந்து பெண்கள் விழா காலங்களில் பெண்கள் ஆடும் கூத்து வந்து துணங்கை கூத்து. உயிரையும் உடலையும் பிரிப்பவன் கூற்றுவன். இவனுக்கு கூற்று, கூற்றம் என்ற பெயர்களும் உண்டு. உயிரையும் உடலையும் பிரிப்பவன், உயிர் உடலையும் பிரிப்பவன் கூற்றுவன். இவனுக்கு கூற்று, கூற்றம் என்ற பெயரும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கூற்றுவனுக்கு இணையான வடை சொல் யமன். கூற்றுவனுக்கு இணையான வடமொழி சொல் வந்து கூற்றுவன்னா நம்ம தமிழில் சொல்கிறது. அப்போ யமனுக்கு வந்து நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்னா கூற்றுவன் அப்படின்னு. முதுகன் என்பனுக்கு முக்கிய ஆதாரம் என்று பொருள். முதுகன் என்பதற்கு முக்கிய ஆதாரம் என்று பொருள். கட்டி என்பவன் நாட்டு அப்பால் வடுகர் வாழ்ந்தவர்.
இம்மரபினர் கட்டித்தேவன் கட்டிய தேவன் என்று பிற்கால சோழர் ஆட்சியில் சிற்றரசராய் இருந்த தெலுங்கர்கள் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கோள்கள்: கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியோ அப்படின்னு சொல்லிட்டு இறையனார். இது வந்து கேட்டிருக்காங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியோ. வினையே ஆடவர்க்குயிரே வாழ்நுதல் மனை உரை மகளிருக்கு ஆடவர் உயிரே அப்படின்னா பெருங்கடுங்கோ. செம்புல பெயர் நிற்போர் அன்புடை நெஞ்சம் தான் கலந்ததுவே. இது வந்து செம்புல பெயல் நீரார். இம்மை மாறி மறுமை ஆயினும் நீயா கியர் என் கணவர் யானே கியார் நின் நெஞ்சு நோற்பவர் அப்படின்னா அம்முவனார். சிறுகோட்டு பெரும்பழம் தூக்கி யாங்கு இவன் உயர்தவ சிறிது காமமோ பெரிது அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் சொல்கிறார். நெக்ஸ்ட் வந்து உள்ளது சிதைப்போர் உள என்ப என பாடாதர்னா பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாலை பாடின பெருங்கடுங்கோ. பெருந்தோன் குறுமகள் சிறுமெல் ஆகம் ஒரு நாள் புணர புணரின் அரை நாள் வாழ்க்கையும் வேண்டலம் யானே அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர். அடுத்தது ஈதலும் துய்த்தலும் இல்லோர்க்கில்லை அப்படின்னா உக்காய்க்குடியார் குடிகிழார். ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கின் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல அப்படின்னா வெள்ளி வீதியார். நெக்ஸ்ட் வந்து நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே நாடென்ப நாடி நட்பு. இது வந்து தேவகுலத்தார். இது வந்து ஓல்டு புக்கில் ஸ்கூல் புக்கிலே இருக்குது. கையும் காலும் தூக்கும் ஆடிப்பாவை போல அப்படின்னா ஆலங்குடி வங்கனார். காமம் ஒழிவதாயினும் எம் தொடர்பு தேயுமோ நின் கபிலர் நின் வாயினன் அப்படின்னா கபிலர். நெக்ஸ்ட் பார்ட்டில் ஐங்குறுநூறு பார்க்கலாம். Thank you.